முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. உங்களுக்கு இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் கொடுத்து ஒரு பூஜை பண்ணுங்க. ஆனால் அந்த பூஜை முடிவில் உங்களுக்கு மனசு எப்படி இருக்குன்னா, ஒரு மணி நேரம் வந்து velmaaral, kandha shashtikavasam, thiruppugazh இப்படி எல்லாமே பாராயணம் பண்ண ஒரு திருப்தியும் முருகப்பெருமானோட ஒரு டைட்டாக ஒரு க்ளோஸான ஒரு கனெக்ஷனும் எனக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம எல்லாருக்குமே velmaaral, sashti kavasam, கந்தர் அலங்காரம், அனுபூதி, சண்முக kavasam எல்லாம் டெய்லியுமே பாராயணம் பண்ணணும்னு ஆசை தான். ஆக்சுவலாக டெய்லி பாராயணம் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு நானே எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு வந்து டைம் இல்லையே, எனக்கு சின்ன குழந்தை பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது, இல்லை எனக்கு வந்து அவசரமாக ட்ரெயினுக்கு ஓட வேண்டியதாக இருக்குது, பஸ்ஸு பிடிச்சி போகணும், ஆஃபீஸ் போகணும், எந்நேரம் குக்கிங் கிச்சனில் நிறைய வேலை இருக்குது. இந்த மாதிரி வந்து நேரம் கிடைக்காம வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு நான் அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் அவசரமாக ரெண்டு திருப்புகளை வந்து வேக வேகமாக ஒப்பிச்சுட்டு போகிறது, இந்த மாதிரி வந்து பூஜை முறை நிறைய பேர் வேறு வழி இல்லாமல் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் மெயினாக இந்த வந்து இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். நான் சொல்கிற இந்த சீக்வன்ஸில் இதே ஆர்டர் படி நீங்கள் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் பூஜை நீங்கள் Powerful பண்ண முடியும். அந்த ரெண்டு நிமிஷத்துக்கு முடிவில் நீங்கள் முருகன் கூட நீங்கள் கண்டிப்பாக கனெக்ட் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த முருகப்பெருமான் நீங்கள் ஒரு மணி நேரம் வந்து உட்காந்து பாராயணம் பண்ணால் என்ன ஒரு உங்களுக்கு ஒரு அருளாசி கிடைக்குமோ அதை வந்து இந்த ரெண்டு நிமிஷத்தில் அவரை வந்து உங்களால் கொடுக்க வைக்க முடியும். அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ இதுக்காக நான் வந்து நீங்கள் velmaaral thiruppugazhலாம் படிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லலை, அதுக்கான டைம் இல்லாதவங்களுக்கான வீடியோ இது. அதே மாதிரி இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதோ அல்லது குக் பண்ணும்போதோ கூட நீங்கள் ஃபோனில் வந்து velmaaral thiruppugazh கேட்டுக்கலாம். இப்போது நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பார்த்து தேடி தேடி கண்டென்ட் வந்து கொடுத்துட்ருக்கேன். முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் அனைத்து வீடியோக்களும் நம்ம சேனலில் இருக்குது. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு தாராளமாக ஒரு லைக் போட்டுக்கலாம். லைக் போட்டுட்டு இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது கவனமாக கேளுங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுவீங்க. இது குட்டி வீடியோ தான், அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போது எனக்கு அது இது காலையிலையாக இருந்தாலும் சரி சாயந்தரமாக இருந்தாலும் சரி ஓகே. பட் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து இது கண்டிப்பாக குளிச்சதுக்கப்புறமா தான் பண்ணணும். இப்போ காலையில் நான் குளிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் சாயந்தரம் வந்து முகம் மட்டும் கழுவிட்டு கை கால் அலம்பிட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ இது என்னென்னா இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இந்த சீக்வன்ஸ் படி நீங்கள் போனீங்க அப்படின்னா என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த ஆர்டர் படி போகணும். இப்போது நீங்கள் வந்து ஆரம்பிக்கும் போதே ஒரு மூணு தடவை ஓம் சொல்லி இதை ஆரம்பிக்கணும். ஓம் அப்படின்னா அவசர அவசரமாக ஓம் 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 அப்படி அவசரமாக கிடையாது, நிதானமாக. இப்போ நான் ஒரே ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்க.
நீங்க இது மாதிரி மூணு தடவை இந்த ஓம் சொல்லி இதை ஆரம்பிக்கணும். அப்பதான் இது அப்போ நீங்க ஓமோட நீங்க இந்த மாதிரி மூணு தடவை நீங்க சொல்லி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. நம்மளோட மைண்டு இன்ஸ்டண்ட்டாக அந்த பூஜைக்கு தயாராகிடும். அப்போ என்ன, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற எல்லா அந்த எண்ணங்களையும் பார்த்தீங்கன்னா மியூட் பண்ண மாதிரி ஆகிடும். நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ இப்போ பாஸ் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இது ரொம்ப கண்டிப்பாக நம்ம பேசிக்காக சாமிக்கு வந்து பூ வைக்கிறது, அகர்பத்தி காட்டுறது, விளக்கேற்றுறது இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கண்ணை மூடி மூணு தடவை ஓம் சொல்கிறோம். இப்போது நீங்கள் அடுத்தது முருகப்பெருமானுக்கான மந்திரங்கள் மட்டும்தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ முருகப்பெருமானுக்கே உரிய மூல மந்திரமான நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஓம் சரவண பவாய நமக அதில் ஆரம்பிக்கலாம். இந்த இந்த மந்திரம் நமக்கே தெரியும். ஒரு தடவை சொன்னாலே ஒரு கோடி தடவைக்கே சொன்ன மாதிரி சமம். ஸோ அது ஒரே ஒரு தடவை சொல்லிக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு வந்து அது மூணு முறையோ அல்லது ஆறு முறையோ கூட சொல்லிக்கலாம். அடுத்தது நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு குட்டியாக ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு அர்ச்சனை பண்ண போகிறோம். என்னங்க ரெண்டு நிமிஷம் பூஜைன்னு சொல்லிட்டு அர்ச்சனைன்னு சொல்கிறீங்க? ஒன்றும் இல்லை, இப்போ நான் அதை காட்டுற பாருங்க. கடவுளை போற்றி பாடுதல் அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே ரொம்ப வந்து விசேஷமானது. அதனால் நீங்கள் தினசரி நீங்கள் இந்த போற்றி, அந்த ஆறு போற்றிகளை வந்து கண்டிப்பாக சொல்லலாம். இது இந்த போற்றி நீங்கள் வந்து சொல்லும்போது ஒரு தடவை ஃபஸ்ட்டு வாசிச்சு காட்டிடுறேன். ஓம் சரவணா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி. இந்த ஆறு போற்றி நீங்கள் சொல்லும்போது ஒரு உங்ககிட்ட வந்து விடு பூ பூ இருந்தது அப்படின்னா பூவால் நீங்கள் முருகர் சிலைக்கோ அல்லது ஃபோட்டோக்கோ அல்லது வேலுக்கோ வந்து நீங்கள் ஒவ்வொரு போற்றிக்கும் ஒரு பூவால் நீங்கள் அர்ச்சனை பண்ணிகிட்டே இதை நீங்கள் சொல்லலாம். இல்லை என்கிட்ட பூ இல்லை அப்படிங்கிறவங்க வந்து திருநீரால் கூட நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். முருகர் ஃபோட்டோவுக்கு நீங்கள் திருநீராலே வந்து தாராளமாக அர்ச்சனை பண்ணலாம். இந்த ஆறு போற்றி சொல்லி நீங்கள் வந்து தினசரி செய்யும்போது தினசரியுமே முருகப்பெருமானுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அர்ச்சனை பண்ண பலன் கிடைக்கும். இதை நீங்கள் முருகப்பெருமானை நீங்கள் போற்றி போற்றி நீங்கள் அந்த அர்ச்சனையை, இந்த மினி அர்ச்சனை நீங்கள் வந்து பண்ணலாம். அந்த அர்ச்சனைக்கு யூஸ் பண்ண அந்த விபூதி என்னவாகும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மருந்தாக பயன்படும். அது வேல்லையோ அல்லது முருகர் ஃபோட்டோலையோ சிலையோ மேலே இருக்கிற அந்த விபூதி வந்து நீங்கள் டெய்லியும் வந்து இது மாதிரி அர்ச்சனை பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேரும். நீங்கள் அபிஷேகமோ அல்லது வந்து ஃபோட்டோவை வந்து அடுத்த தடவை துடைக்கும் போது அந்த விபூதியை சேகரித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த விபூதி விபூதி அல்ல, நமக்கு அது ஒரு மருந்து. இப்போது இது இப்போ தான் நம்ம வந்து அந்த மந்திரத்துக்கு வரோம். அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னா, அந்த ஏன் நான் வந்து அதை குளிச்சுட்டு நான் பா நீங்கள் வந்து இதை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மந்திரம் வந்து நமக்காக சிவபெருமான் அருளிய மந்திரம். முருகப்பெருமானை போற்ற வந்து சிவபெருமான் அருளிய மந்திரம். அந்த மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப Powerful. அதனால அது நீங்க அது வந்து குளிச்சுட்டு சொல்றது தான் நல்லது. இனி எந்த மந்திரமா இருந்தாலுமே குளிச்சுட்டு நம்ம சொல்றது தான் நல்லது. அதே மாரி இந்த மந்திரம் வந்து தீர்க்காத சங்கடங்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு வாழ்க்கையில பல துன்பங்கள் விதவிதமா, விதவிதமா வந்துட்டே இருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு எல்லா அந்த சங்கடங்களையும், துன்பங்களையும் வந்து அ வந்து தூக்கி போடுறதுக்கு மிக அற்புதமான ஒரு மந்திரம் இந்த மந்திரம். அது எந்த விதமான சங்கடங்களா இருந்தாலும் சரி, பொருளாதார பிரச்சனையா இருந்தாலும் சரி, உடம்பு ஆரோக்கிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல வீட்ல சண்டை சச்சரவு எதுவா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகள களைஞ்சு எடுத்து தூக்கி போடுறதுக்கு இந்த மந்திரம் உதவும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது என்ன மந்திரம்னா, இது முன்னாடியே நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நூத்தி எட்டு தடவ வந்து நம்ம இது பாராயணம் பண்ணியிருக்கோம் எல்லாரும் சேர்ந்து. அது என்னன்னா, ஓம் நமோ குமாராய நமக. இது நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து ப நம்ம நூத்தி எட்டு தடவ பாராயணம் பண்ணியிருக்கோம். ஆடி இது வந்து சொல்றேன். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம் இது. அ இது இது ஒரு மந்திரம் உங்களுக்கு போதும். இது நீங்க ஒரு தடவ சொன்னாலும் சரி, இல்ல ஆறு தடவ, இருபத்தி ஒரு தடவ அது மாரி சொன்னாலும் சரி, எனக்கு வந்து வீட்ல வந்து டைம் இருக்கு. நான் வந்து வெளியில போகும்போது நான் ஒரு தடவ இல்ல ஆறு தடவ சொல்றேன். வீட்ல டைம் இருக்கு அப்படின்னா, டெய்லியுமே நீங்க நூத்தி எட்டு தடவ சொன்னீங்க அப்படின்னா, இது வந்து நிறைய அதிசயங்களை கொண்டு வரும். நிறைய அதிசயங்களை உண்டு பண்ணும். அதனால நீங்க வந்து நம்பி செய்றவங்களுக்கு கண்டிப்பா இது நடக்கும். அதனால வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவானாலும் சரி, இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு போதும். அதுக்கப்புறம் நீங்க பூஜையை கற்பூர ஆரத்தி காட்டி, அ நீங்க வந்து அ ஓம் சரவணபவ சொல்லி நீங்க முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் உங்களால எப்பல்லாம் முடியுதோ, இல்ல ட்ராவல் பண்ணும்போது, குக் பண்ணும்போது, அது மாரி சமயத்தில ஃபோன்ல வந்து வே velmaaral, thiruppugazh இதெல்லாம் வந்து கண்டிப்பா கேளுங்க. இந்த வந்து இந்த குயிக்கா இந்த பூஜைய முடிச்சாலும், அந்த ஃபோன்ல நீங்க அது கேட்கும்போது, அதுக்கான வைப்பு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நமக்கு கிடைக்கிற அந்த ரெண்டு நிமிஷத்துல முருகப்பெருமானோட ஒரு கனெக்ஷன உண்டு பண்ணி, அது அவருக்கு அவர போற்றி பாடி, அர்ச்சனை பண்ணி, அவருடைய இருக்கிறதுலயே பவர்ஃபுல்லான ஒரு மந்திரத்தையும் சொல்ல முடியும் அப்படின்னா, நீங்க இந்த பூஜை முறையில உங்களுக்கு கண்டிப்பா முடியும். கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட்ல போடுங்க. அதே மாரி மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இது மாரி நல்ல பயனுள்ள வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.